கோமியம் குடிச்சா கோவிட் போயிரும் சொன்ன நீ எங்கள்கிட்ட வந்து கூடுதலான அறிவியல் ஆதாரம் வேண்டும், ஒரு நியாயம் வேணாமா?
ஆர்கியாலஜிங்கிற சப்ஜெக்டில் ஒரு பெரிய மக்கள் தொகைக்கு இவ்வளவு விழிப்புணர்வு ஏற்பட்டு நாங்கள் பார்த்ததில்லை. அதனால தான் keeladi முக்கியமாக இருக்குது.
இது அங்கீகரிக்க மாட்டோம் என்று சொல்லவில்லை, நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஆனால் இன்னும் வலிமையான சான்றுகள், அது வலுவானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை நீங்கள் முதுகில் குத்துகிறீர்கள் என்று சொல்வது மலிவான அரசியல் தான்.
நிச்சயமாக திமுக இதை ஒரு அரசியல் விவகாரமாக கொண்டு போவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டின் keeladiயில் நடத்தப்பட்ட அகழாய்வின் முடிவுகள் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே கடுமையான கருத்தியல் மோதலாக உருவெடுத்திருக்கிறது. தொடர் சர்ச்சைகளால் கிடப்பில் இருக்கும் இந்த அறிக்கையை மத்திய அரசு தடுக்க நினைக்கிறதா? உண்மை என்ன?
இந்த ஏஎஸ்ஐ தமிழ்நாடு அரசு நடத்தியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 10 கட்ட அகழ்வாராய்ச்சியையும் மொத்தமாக வச்சுக்கிட்டு இந்த அருங்காட்சியகத்தில் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை யாரெல்லாம் பரிசோதிச்சிருக்காங்க, என்ன மாதிரிலாம் இதை புலன் விசாரணை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தெளிவோடு பேசுகிறது தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
keeladi அகழாய்வு 2014 மத்திய தொல்லியல் துறையால் தொடங்கப்பட்டது. முதல் 2 கட்டங்கள் அமர்நாத் ராமகிருஷ்ணனின் தலைமையில் 2017 வரை நடந்தன. அவர் அசாமிற்கு இடமாற்றம் செய்யப்பட்ட பிறகு ஸ்ரீராம் தலைமையில் தொடர்ந்த அகழாய்வு பணிகள் தேவையான பொருட்கள் கிடைக்காததால் அகழாய்வு நிறுத்தப்பட்டது. பின்னர் 2017 மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் தீர்ப்பின் அடிப்படையில் keeladi அகழாய்வு தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறைக்கு மாற்றப்பட்டது. அதன் பிறகு தமிழக அரசு keeladiயில் 10 கட்டங்களாக அகழாய்வை தொடர்ந்து நடத்தியது. இதன் ஒரு பகுதியாக அருங்காட்சியகமும் அமைக்கப்பட்டது.
உதாரணத்துக்கு சொன்னால் ஆதன்கிற பேர் இருக்குது. ஆதன்கிற பேர் keeladiயில் கிடைக்குது. அப்போ ஆதன்கிறது ஒரு தனி மனிதன் பெயர், சங்க இலக்கியத்தில் வர்ற பெயர், சங்க இலக்கிய புலவனுடைய பெயரில் வர்ற பெயர். அந்த பெயர் ஒரு பானையில் எழுதியிருக்கு. அப்போ கல்வி பரவலாக்கத்துக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும்.
அசோகர் காலத்தில் இருந்து தான் எழுத்து உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு, வணிகம் உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு, அரசாட்சி உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு. எல்லாம் அசோகர் காலத்திலிருந்து. அசோகர் காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு. அதுல இருந்து 600 ஆண்டு பின்னுக்கு போகிறது keeladiயின் வரலாறு மட்டுமே.
கிமு 6ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு 800 ஆண்டு காலம் இந்த keeladiயில் மக்கள் தொடர்ந்து வசிச்சிருக்காங்க. அங்கே வசித்த மக்களை அவங்களுடைய புதைவிடம் தான் கொந்தகை. கொந்தகை ஒரு பரியல் சைட். மக்கள் குடியிருக்கும் பகுதி, அவர்கள் இறந்ததற்கு பின்னால் அவர்களை புதைக்கும் பகுதி பக்கத்து பக்கத்தில் கிடைச்சிருக்கிறது. இதனுடைய சிறப்பு.
keeladiயில் அடியாழத்திலே இருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்குள், மண் படிமங்களுக்குள் இருந்த மகரந்தங்களை அவர்கள் ஆய்வு செய்தார். அந்த ஆய்வில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நெல் காட்டுப்பயிராக இருந்து அதற்கு பிறகு டொமஸ்டிக் பயிரிடப்படும் பயிராக மாறியது வரை கீழடியிலே சான்றுகள் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ஆக இந்த கீழடியில் கிடைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்தியாவில் வரி வடிவம் தோன்றியது, அதாவது சிந்துவெளி காலகட்டத்திற்கு பின்னால் வரி வடிவம் தோன்றியது பற்றிய புரிதலை கூர்மையாக்கும்.
மேலும் கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் எழுத்து அறிவு பரவலாக இருந்த ஒரு தொன்மையான நகர நாகரிகமாக அறியப்படுகிறது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் சங்க இலக்கிய ஆதாரங்களும் ஆய்வின் தரவுகளும் ஒரே கோட்டில் வருவதாக பாலகிருஷ்ணன் கூறுகிறார்.
எல்லா வகையான பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவின் பல்வேறு நிலப்பகுதிகளில் ஒரு பானை வகை பரவி இருந்ததென்றால் அது கருப்பு சிவப்பு பாண்டம்தான். கீழடியில் கிடைச்சிருக்க பானைகளில் 53% கருப்பு சிவப்பு பாண்டம் மட்டும்தான்.
இந்த அளவிலான அறிவியல் ஆய்வுகளுக்கு பிறகு கூட 2023 முடிக்கப்பட்ட அமர்நாத் ராமகிருஷ்ணனின் ஆய்வறிக்கைக்கு 2 ஆண்டுகள் கழித்து விளக்கம் கேட்கப்பட்டது. மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் போதிய தரவுகள் இல்லை என பதிலளித்தது எதிர்க்கட்சிகளின் கடும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகியது.
அமர்நாத் ராமகிருஷ்ணாவினுடைய அறிக்கையில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டலாம். அந்த அறிக்கையை வந்து நீங்கள் வேறு விதமாக மறுபரிசீலனை என்று சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த அறிக்கையை நீங்கள் வந்து திருப்பி அமைக்க வேண்டும், கீழடியினுடைய காலத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டது ஏற்றுக்கொள்ளப்படாதது அப்படின்னு சொல்வதெல்லாம் ஒரு அப்பட்டமான ஒரு அரசியலாக தான் பார்க்கப்படுகிறது.
இந்திய அகழாய்வு நிறுவனத்தால் நியமிக்கப்பட்ட, தேர்ந்தெடுக்கப்பட்ட, பதவி உயர்வு பெற்ற தகுதியுடைய ஒரு அகழ்வாராய்ச்சியாளர், அவர் கையில் தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவர் ஒரு ரிப்போர்ட் எழுதுறார். அந்த ரிப்போர்ட் எழுதுறதுக்கே தாமதமாகுது, இடமாற்றம் செய்யப்படுறாரு. பல வகையில் இடர்பாடுகளுக்கு நடுவில் தான் அவர் வந்து கடைசியில் ஒரு 10 வருஷத்துக்கு பின்னால் தான் 23 தான் அந்த அறிக்கை கொடுக்குறார். 25 வரைக்கும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படல. 25 அது அவருக்கு திருப்பி கொடுக்கப்படுது. அப்புறம் வந்து சில கேள்விகள் கேட்குறாங்க. நான் என்னுடைய அறிக்கையினுடைய என்ன சொல்கிறேனோ அது கரெக்டு, நான் அறிவியல் முறை தான் போயிருக்கேன்னு சொல்கிறார்.
அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களுடைய 982 பக்க ஆய்வறிக்கை என்பது வந்து அவருடைய அறிக்கையோ அவருடைய கற்பனையோ அல்ல. அது என்னென்ன விஷயங்கள் அவர் பார்த்தாரோ அதற்கெல்லாம் அறிவியல் சான்றுகளோடு AMS dating, அப்புறம் French institute, Deccan college Pune போன்ற பிரசித்தி பெற்ற யூனிவர்சிட்டிஸில் பிரசித்தி பெற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட ரிப்போர்ட் வாங்கியிருக்காரு. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அதில் அட்டாச் பண்ணியிருக்காரு. அது வந்து அறிவியல் சான்றுகளோடு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரிப்போர்ட்.
அமர்நாத் ராமகிருஷ்ணா என்பவர் ஆராய்ச்சி செய்திருக்கலாம், நான் மறுக்கவில்லை, மிக சிறந்த வல்லுநராக இருக்கலாம். ஆனால் அவருடைய அமைப்பு சில கேள்விகளை கேட்கும்போது அவர் அதுக்கான விளக்கம் கொடுத்து தானே ஆக வேண்டும். முடியாது என்று எப்படி சொல்ல முடியும்? எவ்வளவோ ஆராய்ச்சிகள் 20 வருடங்களாக 25 வருடங்களாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இல்லை என்று மறுக்க முடியுமா? உலகம் முழுவதும் நேரமாகும், நாம் அதுக்கு காத்திருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வரலாற்று சான்றுகள்.
இந்தியாவில் தற்போதைய சூழலில் ஆராய்ச்சிகள் முழுமையாக சுதந்திரமாகவும் அறிவியல் அடிப்படையில் நடக்கக்கூடிய சூழல் இல்லை என்றும், keeladi போன்ற அகழாய்வுகள் அரசுகள் முன்முடிவுகள் இல்லாமல் நடத்தியதால் தான் உண்மை வெளிவரும் என்றும் பாலகிருஷ்ணன் வலியுறுத்துகிறார்.
இப்போ ஒரு அகழ்வாராய்ச்சி தடயத்தை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீதிமன்றங்களை நாட வேண்டிய தேவை என்ன இருக்குது? நீதிமன்றங்கள் தலையிட்டா ஹரப்பா நாகரிகம் அறிவிக்கப்பட்டது. நீதிமன்றங்கள் தலையிட்டா வந்து அலெக்சாண்டர் ஆதிச்சநல்லூர் அறிவிச்சார். இப்போ ஏன் சத்தியமூர்த்தி அறிக்கைக்கும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கைக்கும் நம்ம ஏன் இவ்வளோ போராட வேண்டியிருக்கு? இப்போ இன்னைக்கு வரைக்கும் இது நடந்து இன்னைக்கு அருங்காட்சியமாக நம்ம கண் முன்னால் இருக்குது. ஒருவேளை நம்ம வந்து இதை தோண்டாம விட்டுருந்தோம்னா, அதனால்தான் நான் பொதுவாக பேசி வருகிறேன், இந்த அகழ்வாராய்ச்சிங்கிறது வந்து தோண்டாத துயரம். இதை உண்மையை நோக்கிய பயணம் வந்து நம்ம தோண்டிக்கிட்டே தான் இருப்போம். உண்மை நம்மை எங்கே அழைத்து செல்கிறதோ அதை நோக்கி போக வேண்டும். அப்போ தான் தரவுகளால் வரலாறை கட்டமைக்க வேண்டும். இல்லையெனில் கட்டுக்கதைகள் நம் மீது வரலாறு என்ற பெரிய பெயரில் கட்டவிழ்த்து விடப்படும்.